வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். உலகில் மனிதநேயம் தழைத்தோங்க வேண்டும் என்பதே இந்தியாவின் நோக்கம். பகவான் மகாவீரர் துறவரம் பூண்டதன் 2550வது ஆண்டு விழாவில் பிரதமர் narendramodi உரை. குடிமை பணிகள் தினம் கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. பாஜக ஆட்சியில் ரயில் பயணம் தண்டனையாக மாறியுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக மத்திய பாஜக அரசு செயல்படுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பதிவான வாக்கு விவரம். தேர்தல் ஆணையம் புதிய தகவல். மதுரையில் கோலாகலமாக நடைபெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம். லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். IPL cricket தொடர். கொல்கத்தா பெங்களூரு அணிகள், பஞ்சாப் குஜராத் அணிகள் இன்று பல பரீட்சை. விரிவான செய்திகள். உலகெங்கும் மனிதநேயம் தழைத்தோங்க வேண்டும் என்பதே இந்தியாவின் நோக்கம் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பகவான் மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் 2550வது பகவான் மகாவீர் நிர்வாண் மகோத்சவத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்தியா பழமையான நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் கொண்ட நாடு என்றார். சுயநலத்திற்காக மட்டும் இந்தியா சிந்திப்பதில்லை, செயல்படுவதில்லை என்று கூறிய அவர், இந்தியாவும் உலக நாடுகளும் மனிதநேயத்துடன் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதை தான் பாரதம் விரும்புகிறது என்றார். உலகளாவிய விவகாரங்களில் இந்தியாவின் பங்களிப்பு தற்போது அதிகரித்து வருகிறது என்றும், அந்த பொறுப்புகளை உணர்ந்து தற்போது இந்திய அரசு துரிதமாக செயல்பட்டு வருவதாகவும், அதற்கேற்ப வெளியுறவு கொள்கைகளில் ராஜதந்திர அடிப்படையில் செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
70 साल तक आजादी के बाद हमने वाद किया, विवाद किया, संवाद किया और इस सारे मंथन से जो निकला, अब 75 साल हो गए। अब हम सबका दायित्व है कि हम उससे निकले हुए अमृत को लेकर के चलें, विष से हम मुक्ति ले लें और इस अमृत काल को जी करके देखें। वैश्विक संघर्षों के बीच देश युद्धरत हो रहे हैं। ऐसे में हमारे
இந்தியா எப்போதும் அமைதியையே விரும்புகிறது என்று குறிப்பிட்ட அவர், இந்த கொள்கையை உலக நாடுகள் இப்போது விரும்புகின்றன என்றார். அந்த வகையில் அமைதிக்கான பங்களிப்பில் இந்தியாவின் பொறுப்பு அதிகரித்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். உண்மை, அகிம்சை என்ற தொலைநோக்கு பார்வையுடன் உலகளாவிய விவகாரங்களில் இந்தியா செயல்படுகிறது என்றும் அதுதான் பாரதத்தின் சிறப்பு என்றும் அவர் குறிப்பிட்டார்.
तीर्थंकरों की शिक्षाएं और भी महत्वपूर्ण हो गई है। उन्होंने मानवता को वाद विवाद से बचाने के लिए अनेकांतवाद और स्यादवाद जैसे दर्शन दिए हैं। अनेकांतवाद यानी एक विषय के अनेक पहलुओं को समझना, दूसरों के दृष्टिकोण को भी देखने और स्वीकारने की उदारता वाला, आस्था की ऐसी मुक्त व्याख्या, यही तो भारत की विशेषता है और यही भारत का मानवता को संदेश है। साथियों, आज संघर्षों में फंसी दुनिया भारत से शांति की अपेक्षा कर रही है।
எந்த நாட்டையும் தாக்க வேண்டும், போர் தொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்தியாவுக்கு கிடையாது என்று கூறிய அவர், பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதிலேயே கவனம் செலுத்துகிறது என்றார். நிகழ்ச்சியில் பகவான் மகாவீரரின் நினைவு தபால் தலையையும் நாணயத்தையும் அவர் வெளியிட்டார். மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற கொள்கையை போதித்த மகாவீரரின் போதனைகளை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். தியாகம், அரவணைப்பு உள்ளிட்ட அவரது கொள்கைகள் அனைவருக்குமானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அகிம்சை, ஒழுக்கம், அதிக பொருளாசை இல்லாமை போன்ற மகாவீரரின் போதனைகள் எக்காலத்திற்கும் ஏற்றது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் சமுதாயத்தின் வளர்ச்சியையும் வலியுறுத்தும் மகாவீரரின் போதனைகள் மனித சமூகத்திற்கான வழிகாட்டி என்றும் ஒவ்வொரு குடிமக்களும் அந்த போதனைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் மகாவீரர் அமைதி, நல்லெண்ணம், கட்டுப்பாடு ஆகியவற்றை வலியுறுத்தியவர் என்றும் அவரது பாதையில் நாடு செயல்பட்டு அனைத்து வளங்களுடன் கூடிய வளர்ச்சியடைந்த இந்தியா உருவாக வேண்டும் என்றும் கூறியுள்ளார். குடிமை பணிகள் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பணியாற்றி வரும் குடிமை பணி அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல குடிமை பணி அதிகாரிகள் ஆற்றி வரும் அயராத அரும்பணியை பாராட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். கௌரவம், ஒருமைப்பாடு மற்றும் ஊழலற்ற சமுதாயம் அமைய வேண்டும் என்ற சர்தார் வல்லபாய் பட்டேலின் வார்த்தைக்கு வலு சேர்க்கும் வகையில் குடிமை பணி அதிகாரிகள் பல்வேறு சவால்கள் நிறைந்த பணிகளை திறம்பட எதிர்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அரசு நிர்வாகத்தின் முதுகெலும்பாக குடிமைப்பணி அதிகாரிகள் திகழ்வதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் குடிமைப்பணி அதிகாரிகள் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கி வருவதாகவும் 2047ஆம் ஆண்டின் லட்சியமான வளர்ச்சியடைந்த பாரதம் கொள்கையை அவர்கள் முன்னெடுத்துச் செல்ல தாம் வாழ்த்து தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் குடிமைப்பணி அதிகாரிகள் அனைவருக்கும் தமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தேசத்திற்காக அவர்கள் உறுதிப்பாட்டுடன் ஆற்றி வரும் கடினமான பணிகள் பாராட்டுக்குரியது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அரசு நிர்வாகத்தை மேம்படுத்துவதிலும் மக்கள் நலனிலும் அவர்கள் முக்கிய பங்காற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், அரசின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதிலும் சவால்களை எதிர்கொண்டு சமூக மாற்றத்திற்கு வழிவகுப்பதிலும் முன்னணியில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி தோல்வி பயம் காரணமாகவே மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜலோர் தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்பதாலேயே சோனியா காந்தி ராஜஸ்தானிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். காங்கிரஸ் கட்சி வாரிசு மற்றும் ஊழல் அரசியலை நாடு முழுவதும் பரப்பியிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சியினர் மீது நாட்டின் இளைய தலைமுறையினர் மிகுந்த கோபத்தில் இருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், மாறாக நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகள் மற்றும் அனைத்து வீடுகளுக்கும் தண்ணீர் கிடைப்பதை உறுதி செய்ய ஜல்ஜீவன் இயக்கத்தை தொடங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இத்திட்டத்தின் கீழ் கடந்த 5 ஆண்டுகளில் 11 கோடி குடும்பங்கள் பயனடைந்திருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
भाजपा और जालोर सिरोही का रिश्ता मुझे लगता है इतना ही निकट है। आपने हर बार भाजपा को भरपूर आशीर्वाद दिया है, तो इस बार भी जालोर सिरोही यही कह रहा है, फिर एक बार, फिर एक बार।
வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்ட பிரதமர் narendramodi நடவடிக்கை எடுத்து வருவதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா கூறியுள்ளார். பீகார் மாநிலம் கத்திகாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், சாதி ஆதிக்கம் மற்றும் சமரச அரசியலுக்கு முடிவு கட்டி அனைத்து குடிமக்களின் மேம்பாட்டிற்காகவும் பிரதமர் அரும்பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார். குறிப்பாக ஏழை மக்களின் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிற்படுத்தப்பட்ட மக்களை எதிர்த்த காங்கிரஸ் கட்சியுடன் ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி சேர்ந்திருப்பதை விமர்சித்த அமித்ஷா, பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு குறித்த கலேல்கர் மற்றும் மண்டல் ஆணைய அறிக்கைகளை காங்கிரஸ் அமல்படுத்தவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
बैठी थी। 5 अगस्त 2019 को narendramodi जी ने धारा 370 को समाप्त कर दिया और कश्मीर को हमेशा के लिए भारत का हिस्सा। मोदी जी ने नक्सलवाद को समाप्त किया, आतंकवाद पर नकेल कसी। एक कांग्रेस की सरकार थी, आए दिन आतंकवादी घुस जाते थे, बम धमाके करते थे, कोई कुछ नहीं बोलता था।
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் குடியுரிமை திருத்த சட்டம் உள்ளிட்ட 5 சட்டங்களை நீக்குவோம் அல்லது திருத்தம் செய்வோம் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய தண்டனை சட்டம், சாட்சிய சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆகியவற்றை திருத்தி மத்திய பாஜக அரசு புதிய பெயரில் கொண்டு வந்துள்ள 3 சட்டங்களையும் நீக்குவோம் அல்லது மாற்றுவோம் என்றார். இத்துடன் CAA எனப்படும் குடியுரிமை திருத்த சட்டத்தையும் விவசாயிகள் விரோத சட்டத்தையும் திருத்துவோம் அல்லது நீக்குவோம் என்றார். மொத்தத்தில் 8 சட்டங்கள் நீக்கப்பட வேண்டியுள்ளதாக கூறிய அவர், மேலும் 25 சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும் என்றார். நிச்சயமாக CAA சட்டம் நீக்கப்படும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார். CAA சட்டத்திற்கு எதிராக காங்கிரஸ் எந்த கருத்தும் கூறாமல் இருப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூறியுள்ளது உண்மை இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். காங்கிரஸை சேர்ந்த சசி தரூர், பிரியங்கா காந்தி ஆகியோர் CAAவுக்கு எதிராக வலுவான எதிர்ப்பை பதிவு செய்துள்ளதாகவும் ப. சிதம்பரம் குறிப்பிட்டுள்ளார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. பாஜகவிற்கு கேரள மக்கள் அமோக ஆதரவை அளிப்பார்கள் என்று தாம் உறுதியாக நம்புவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொல்லத்தில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பிரதமர் narendramodi யின் நல்லாட்சியை நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் அவரை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வைப்பார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் இண்டி கூட்டணியில் உள்ளவர்கள் அதிகார பசியால் தான் ஒன்றாக கூடியுள்ளனர் என்றும் அண்ணாமலை விமர்சித்தார். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் இன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான மீனாட்சி அம்மனின் பட்டாபிஷேகம் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்றது. இந்நிலையில் பிரசித்தி பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. திருக்கல்யாணத்தை காண்பதற்காக திருப்பரங்குன்றம் முருகன், தெய்வானை, பவளக்கனிவாய் பெருமாள் ஆகியோர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எழுந்தருளினர். திருக்கல்யாணத்தை முன்னிட்டு கோயில் திருமண மண்டபம் 10 டன் வண்ண மலர்களால் சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மீனாட்சி அம்மனுக்கு மங்கள நான் சூட்டும் போது வண்ண மலர்கள் தூவும் வகையில் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. காலை 8:35 மணிக்கு மேல் ரிஷப லக்னத்தில் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடத்தப்பட்டது. மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் பக்தர்களுக்கு மணக்கோலத்தில் காட்சியளித்தனர்.
சுபத்ராக சுபகாங்கர ததாஸ்யாம் புத்திரானாஜ மேகாஜசங்கிரதே
புத்திரானாஜ சந்த்வா சிஞ்சாமி யஜுஷா பிரஜாமாயுர்தனஞ்ச
ரோஜனோ ரோஜமான சோபன பமான கல்யாண.
சோபன சோபமான கல்யாணாஹ.
திருக்கல்யாண வைபவத்தை காண ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் திரண்டிருந்தனர். மீனாட்சி அம்மனின் கழுத்தில் திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டதும் திருக்கல்யாணத்தை தரிசிக்க வந்திருந்த பெண்களும் கழுத்தில் மாங்கல்யத்தை மாற்றி புது மாங்கல்யம் அணிந்து கொண்டனர். இந்த திருக்கல்யாண வைபவத்தை உங்கள் DD Tamil தொலைக்காட்சி நேரடியாக ஒளிபரப்பியது. திருக்கல்யாணத்தை முன்னிட்டு சுமார் 1.5 லட்சம் பக்தர்களுக்கு பல்சுவை திருமண விருந்து வழங்கப்பட்டது. பாஜக ஆட்சியில் ரயில் பயணம் என்பது தண்டனையாக மாறியுள்ளது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். ரயில் பயணிகளின் அனுபவம் குறித்த வீடியோ காட்சிகளை எக்ஸ் வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், மத்திய அரசின் மோசமான கொள்கைகள் காரணமாக ரயில்வே துறை நலிவடைந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பொதுப்பிரிவு பெட்டிகளின் எண்ணிக்கையை குறைத்ததன் காரணமாக அனைத்து வகுப்புகளிலும் பயணிக்கும் ரயில் பயணிகள் துன்புறுத்தலுக்கு ஆளாகி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகளை வைத்திருப்போர் கூட தங்களது இருக்கையில் அமர இடம் கிடைக்காமல் தவித்த நிலைமையையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உயர் வகுப்பு ரயில்களை மட்டுமே அரசு ஊக்குவித்து வருவதால் சாமானிய மனிதர்கள் படிக்கட்டுகளிலும் கழிவறைகளிலும் ஒளிந்து கொண்டு பயணிக்கும் அவலம் இருப்பதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் 69.72% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளுக்கும் நேற்று முன்தினம் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் 72.09% வாக்குகள் பதிவானதாக நேற்று முன்தினம் மாலை அறிவித்த தேர்தல் ஆணையம் பின்னர் திருத்திய விவரங்களின்படி 69.46% வாக்குகள் பதிவானதாக நேற்று அறிவித்தது. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ள தகவலில் தமிழ்நாட்டில் 69.72% வாக்குகள் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி திருவள்ளூர் மற்றும் மத்திய சென்னை தொகுதிகளில் நேற்று முன்தினம் வெளியிட்ட விவரத்தில் இருந்ததை விட கூடுதல் வாக்குகளும், வடசென்னை மற்றும் தென் சென்னை தொகுதிகளில் குறைந்த வாக்குகளும் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச வாக்குப்பதிவு நடைபெற்ற தருமபுரி தொகுதியிலும் 81.48% பதிலாக 81.2% வாக்குகள் தான் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். கேரளாவில் பறவை காய்ச்சல் தீவிரமாக பரவி வருவதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாடு கேரளா எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே கோவை வாளையார் மற்றும் தென்காசி புளியரை பகுதிகளில் கால்நடை பராமரிப்பு துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தேனி மாவட்டம் போடிமெட்டு வழியாக தமிழகத்திற்குள் வரும் வாகனங்கள் கால்நடை பராமரிப்பு துறையினர் கிருமி நாசினிகள் தெளித்த பிறகே அனுமதித்து வருகின்றனர். இதேபோன்று குமுளி சோதனை சாவடியிலும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பகவான் மகாவீர் ஜெயந்தி இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் பெரிய காஞ்சிபுரத்தில் ஜெயின் சங்கம் சார்பில் மகாவீர் ஜெயந்தி விழா இன்று நடைபெற்றது. அங்குள்ள ஜெயின் கோவிலிலிருந்து புறப்பட்ட ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து ஜெயின் சத்திரத்தில் நிறைவு பெற்றது. பேரணியில் பங்கேற்றவர்கள் மகாவீரரின் போதனைகள் குறித்த கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். காந்தி சாலை, காமராஜர் சாலை உள்ளிட்ட இடங்களில் அன்னதானம் மற்றும் கண் சிகிச்சை முகாம்களும் நடைபெற்றன. இதேபோல் மயிலாடுதுறை ஜெயின் சங்கத்திலிருந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தீர்த்தங்கரர் உற்சவ மூர்த்தியை ஊர்வலமாக ஆடிப்பாடி எடுத்து வந்தனர். அங்குள்ள சுமதிநாத் ஆலயத்தில் பால் தீர்த்தம் தெளிக்கப்பட்டு சுவாமிக்கு தீபாராதனை செய்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆனந்தவல்லி சமேத சோமநாதர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆனந்தவல்லி அம்மன் சோமநாதர் சுவாமி சர்வ அலங்காரத்துடன் பொன்னம்பல பிள்ளை மண்டபத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து திருக்கல்யாண வைபவம் முடிந்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள அவிநாசி லிங்கேஸ்வரர் சித்திரை தேரோட்டம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி எழுந்தருளினார். சிவகானங்கள் முழங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் திருவிழாவில் அவிநாசி, திருப்பூர் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர். சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தர் மாவட்டத்தில் நடைபெற்ற பேருந்து விபத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் 12 பேர் படுகாயமடைந்தனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட இவர்கள் பணி முடிந்து கரியாபந்த் மாவட்டத்திற்கு பேருந்தில் சென்றனர். திமிலி கிராமத்தின் அருகே செல்கையில் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் காயமடைந்த வீரர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் வெப்ப அலை அனைவரையும் வாட்டி வதைத்து வருகிறது. தலைநகர் தில்லியில் கடந்த சில நாட்களாகவே 36 டிகிரி வரை வெப்பம் தாக்கி வருகிறது. இந்தியா கேட் பகுதியில் பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க குடைகளுடன் வெளியே வருவதை பார்க்க முடிந்தது. இதேபோல் மேற்கு வங்கத்தையும் வெப்ப அலை விட்டு வைக்கவில்லை. கடும் வெப்பத்திலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்காக குளிர்பானங்களை பொதுமக்கள் அருந்தி வருகின்றனர். இதனால் மேற்கு வங்கத்தின் முக்கிய பகுதிகளில் குளிர்பானங்களின் விற்பனை களை கட்டியுள்ளது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் வரும் 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது சீன அதிகாரிகளை சந்திக்கும் பிளிங்கன் சர்வதேச விவகாரம், இருதரப்பு உறவு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அத்துடன் மேற்காசிய பதற்ற சூழல், யுக்ரைன் ரஷ்யா போர் விவகாரம், தென் சீன கடல் எல்லை பிரச்சினை, சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் விவகாரம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து சீன அதிகாரிகளுடன் பேச்சு நடத்துவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிளிங்கன் வருகையை வரவேற்பதாக சீன வெளியுறவு அமைச்சகம் கருத்து தெரிவித்துள்ளது.
ஆப்கானிஸ்தானின் ஹெல்மண்ட் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் குறைந்தது 9 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த வியாழன் முதல் ஹெல்மண்ட் மாகாணத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வந்தது. இதில் கிரெசக் மற்றும் கஜாக்கி மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணியில் ஆப்கான் அரசு ஈடுபட்டுள்ளது. ஆட்சியில் உள்ள தாலிபான் அரசு இதற்காக தனி குழுக்களை அமைத்து நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த கடும் வெள்ளத்தில் சிக்கி 4 பெண்கள், 2 குழந்தைகள் உட்பட 9 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈராக்கில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் ஒருவர் உயிரிழந்தார், 8 பேர் காயமடைந்தனர். பாக்தாதின் தெற்கு பகுதியில் உள்ள பாபிலோன் மாநிலத்தின் கால்சோ ராணுவ முகாமில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. வான்வெளி குண்டு தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் 8 பேர் காயமுற்றதாகவும் ஈராக் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த தாக்குதலுக்கு இதுவரை யாரும் பொறுப்பேற்கவில்லை. இந்த தாக்குதலுக்கு தாங்கள் காரணமல்ல என்று அமெரிக்கா மறுத்துள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் சுற்றுலா தலங்களுக்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கையும் ஒரு சேர அதிகரித்து வருகிறது. ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காடு சேலம் மாநகர பகுதியிலிருந்து அரை மணி நேர பயண தூரத்தில் உள்ளது. சேலம் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதமாக 100 டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் வெயிலின் அளவு பதிவாகி வருகிறது. நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வரும் கோடை வெயிலை சமாளிக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுற்றுலா தலமான ஏற்காட்டிற்கு பொதுமக்கள் அதிக அளவில் படையெடுத்து வருகின்றனர். மேலும் ஏற்காட்டில் நிலவி வரும் இதமான சீதோஷ்ண நிலை காரணமாக தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலிருந்தும் கர்நாடக மாநிலத்திலிருந்தும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. ஏற்காடு அண்ணா பூங்கா, படகு இல்லம், ரோஜா பூங்கா உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் குறைந்த செலவில் வந்து செல்லும் சுற்றுலா மையமாக ஏற்காடு இருப்பதால் பொதுமக்கள் குடும்பத்துடன் வந்து செல்கின்றனர். குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை, தாவரவியல் பூங்காக்களில் மலர்களின் அணிவகுப்பு என ஏற்காடு பகுதியில் சுற்றுலா களை கட்டியுள்ளது.
என் பேர் திவ்யா. நான் எங்கள் காலேஜ் ரீயூனியனுக்காக சேலம்லேருந்து நாங்கள் ஒரு 20 மெம்பர்ஸ் வந்திருக்கோம். ஏற்காடு வெதர் கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும்னு நினச்சோம், பட் நல்லா இருக்கு. ஒரு மாதிரி க்ளவுடியாக நல்லா இருக்கு. போட்டிங் வந்திருக்கோம். We enjoyed a lot.
Sir வணக்கம். My name Shahul Hameed. நாங்கள் சேலத்துலேருந்து வர்றோம். இந்த போன வருஷம் 2 டேஸ் 3 டேஸ் முன்னாடி அப்போ பார்த்தீங்கன்னா வெயில் நல்ல தாக்கமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளுக்கு நல்ல ஒரு வெயில் தாக்கம் எதுவுமே இல்லை, டோட்டலாகவே கம்மியாகவே இருக்குது. சுற்றுலாத்துறைன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சேலம் வந்து நல்ல பெஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர மக்களுக்கு வந்து ஒரு சுற்றுலாத்தலம்னு பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் இருக்குது, பீகோ பாயிண்ட் இருக்குது, பக்கோடா பாயிண்ட் இருக்குது, சேர்வராயன்ஸ் மலை இருக்குது, பீகாக் இருக்குது. நல்ல ஒரு சுற்றுலா இருக்குது. குழந்தைகள் நல்லா விளையாடுறதுக்கு உண்டான ஒரு சேலம் மாவட்டத்தில் நல்ல ஒரு பெஸ்ட் பிளேஸ் இது. நடுத்தர மக்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான மோட்டிவாக பண்ணியிருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா இருக்கு.
நாங்கள் ராஜ் ஈரோட்லேருந்து வரோம். ஈரோட்டில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து ரொம்ப சில்லுன்னு கிளைமேட் நல்லா இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் நல்லாவே டெவலப் பண்ணியிருக்காங்க, நிறைய இருக்குது. இங்கே சுற்றி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுறோம், ஃபன்னாக இருக்குது, நல்லா இருக்குது.
வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கும் வகையில் ஏராளமான பொதுமக்கள் கோடை வாசஸ்தலங்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். நல்ல அருமையான சீதோசன நிலை நிலவி வருவதால் ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காட்டில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. ஏற்காட்டிலிருந்து ஜி விஜயகுமார்.
கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக மத்திய பாஜக அரசு செயல்படுகிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே உணவு என்றெல்லாம் இந்திய துணைக்கண்டத்தில் பாஜக தங்களுடைய கருத்தை திணித்து வருகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஒற்றுமை, சமத்துவம், கூட்டாட்சி தத்துவம், சுயமரியாதை, ஜனநாயகம், அரசியலமைப்பு சட்டம் இவைகளுக்கெல்லாம் எதிராக பாஜக செயல்படுவதாகவும் இதை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பலமுறை உணர்த்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனாலும் அதை பாஜகவினர் உணர்வதாக தெரியவில்லை என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர், வானொலி என்ற தூய தமிழ் பெயரை ஆகாசவாணி என்று சமஸ்கிருத மயமாக்கினார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது தூர்தர்ஷன் இலச்சனையிலும் அவர்களுக்கு பிடித்த வர்ணத்தை அடித்திருக்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எல்லாவற்றுக்கும் தேர்தல் முடிவு தீர்வு சொல்லும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோல் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் தூர்தர்ஷன் லட்சணை நிறம் மாற்றப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரசார் பாரதியின் தலைமை நிர்வாக அதிகாரியின் விளக்கம் ஏற்புடையது அல்ல என்றும் இப்பிரச்சனையில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வைகோ தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். IPL cricket தொடரில் தற்போது கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்று வரும் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா அணி முதலில் விளையாடி வருகிறது. பஞ்சாப் மாநிலம் முல்லான்பூரில் இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் மற்றொரு ஆட்டத்தில் பஞ்சாப் குஜராத் அணிகள் மோதுகின்றன. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் வரும் புதன்கிழமை வரை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்கு வங்கத்தின் தென்பகுதியில் இன்று கடுமையான வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. வரும் 24ஆம் தேதி வரை ஜார்க்கண்ட், பீகார் மாநிலங்களின் சில பகுதிகளில் கடுமையான வெப்ப அலை வீசும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கடலோர ஆந்திர பிரதேசம், ஏனம், ராயலசீமா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, மாகே பகுதிகளில் வரும் புதன்கிழமை வரை வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னதாக சென்னை வானிலை மையம் நேற்று வெளியிட்டிருந்த அறிக்கையில், அடுத்த 24 மணி நேரத்திற்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் 5 டிகிரி வரை வெப்பநிலை உயரக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.